இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் கர்த்தர் நன்மையானதை தருவார் என்கிற ஆண்டவர் கொடுத்த வாக்கு தத்தத்தோடு கூட சேர்ந்து கிறிஸ்துவில் விசுவாச ஊழியங்களின் சார்பில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளுக்கான GOLDEN APPLE சங்கீதங்களின் புஸ்தகம் பதிமூன்றாம் சங்கீதம் ஐந்தாம் வசனம். நான் உம்முடைய கிருபையின் மேல் நம்பிக்கையாயிருக்கிறேன், உம்முடைய ரட்சிப்பினால் என் இருதயம் களி கூரும். இன்றைய செய்தியின் தலைப்பு கிருபையின் மேல் நம்பிக்கை வையுங்கள். நம்முடைய ஆண்டவர் தாவீதுக்கு கொடுத்த ரட்சிப்பை தான் அவர் மிகப்பெரிய கிருபையாக நினைக்கிறார். ஏனென்றால் தாவீதுக்கு ஆண்டவருடைய கண்களில் கிருபை கிடைக்காமல் போயிருந்தால் தொடர்ந்து அவர் ஆடு மேய்த்து கொண்டேதான் இருந்திருப்பார். அது மட்டுமல்ல, தாவீது சந்தித்த பலவித சவால்கள் ஒவ்வொன்றும் யாராலும் சமாளிக்க முடியாதவை. தாவீது அபிஷேகம் பெற்றது ஆண்டவருடைய கிருபை. வெற்றியுள்ள ராஜாவாக செயல்பட்டது ஆண்டவருடைய கிருபை. துணிகரமாக பாவம் செய்த போதும் ஆண்டவரிடமிருந்து ரட்சிப்பை பெற்றுக்கொண்டது ஆண்டவருடைய கிருபை. இப்படி தாவீது ஆண்டவரிடமிருந்து பெற்றுக்கொண்ட எந்த ஒரு கிருபையையும் தன் வாழ்நாளில் அவர் மறக்கவே இல்லை. அதனால்தான் கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன் என்று ஆண்டவரை துதித்து சங்கீதங்களை அவர் பாடிக்கொண்டே இருந்தார். ஆண்டவருக்கு ஆராதனை செய்வதை அவர் நிறுத்தவே இல்லை. தன்னுடைய ஆத்துமாவையும் நோக்கி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறந்து போகாதே என்று சொல்லிக்கொண்டே இருந்தார். தாவீதின் இருதயத்திலும் பலவிதமான சஞ்சலங்கள் இருந்தது உண்மைதான். பதிமூன்றாம் சங்கீதத்தில் அதை தான் அவர் சொல்லியிருக்கிறார். என் இருதயத்திலே சஞ்சலத்தை நித்தம் நித்தம் வைத்து எதுவரைக்கும் என் ஆத்துமாவிலே ஆலோசனை பண்ணி கொண்டிருப்பேன் என்று ஆண்டவரை பார்த்து அவர் கேட்கிறார். இருந்த போதிலும் பாவங்களிலிருந்து பாடுகளிலிருந்து காப்பாற்றி தனக்கு ரட்சிப்பை கொடுத்த ஆண்டவரை நினைத்து நினைத்து அவருடைய இருதயம் சந்தோஷப்பட்டு கொண்டிருக்க தவறவே இல்லை. உம்முடைய ரட்சிப்பினால் என் இருதயம் களி கூரும் என்று சொல்வதோடு மட்டுமல்லாமல் நான் உம்முடைய கிருபையின் மேல் நம்பிக்கையா இருக்கிறேன் என்று ஆணித்தரமாக கூறுகிறார். இந்த சங்கீதத்தை வாசிக்கும் போது ஒரு விஷயத்தை நன்கு புரிந்து கொள்ளுங்கள். யாருக்கு பாடுகள் இல்லை? யாருக்கு வியாதிகள் இல்லை? யாருக்கு கஷ்டங்கள் தான் இல்லை? எல்லோருக்குமே ஏதாவது ஒரு நெருக்கம் வந்து கொண்டுதான் இருக்கும். அதற்காக ஆண்டவரை துதிக்காமல், ஆண்டவரை தேடாமல், ஆண்டவருக்கு நன்றி செலுத்தாமல், ஆண்டவர் மீது நம்பிக்கை வைக்காமல் இருந்து விடலாமா? கடந்து வந்த பாதைகளை மறந்து விடவே கூடாது. உண்மையான ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளாதவர்கள் தான் ஆண்டவரை விட்டுவிட்டு உலகத்தில் உள்ளவைகளையே தேடிக்கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். நம்பிக்கையை பணத்தின் மீதும் செல்வத்தின் மீதும் மனிதர்கள் மீதும் வைத்துக்கொண்டு ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் போய்விடுகிறார்கள். அது உன் பாடு என்று யூதாசை பார்த்து அன்றைக்கு ஒரு கூட்டத்தினர் சொன்னார்களே, அது போன்ற நிலைமைதான் ஆண்டவரை தேடாதவர்களும் சந்திக்க நேரிடும். தயவு செய்து ஆண்டவர் மீது நம்பிக்கை வையுங்கள். ஆண்டவரத்திலே ரட்சிப்பை பெற்றுக் கொள்ளுங்கள். ஆண்டவர் இதுவரை செய்த நன்மைகளுக்காக அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துங்கள். நம்முடைய துக்கங்கள் எல்லாம் சந்தோஷமாக மாறும். கண்டிப்பாக கர்த்தர் நன்மையானதை தருவார். ஆண்டவருடைய கிருபை உங்கள் அனைவரோடும் இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலமும் இருப்பதாக. ஆமேன், ஆமேன்.